ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டு குழந்தைங்க இந்த மாதிரி வீட்டை சுத்தம் பண்ணுவாங்களா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய பெரிய பாப்பாவுக்கு ரெண்டாவது தான் படிக்கிறா, 7 வயசு ஆகுது. தம்பிக்கு 4 வயசு தான் ஆகுது. பாருங்கள், அவங்க வந்து கட்டிலை வந்து க்ளீன் பண்ணுறாங்களாம். எங்களோட கட்டிலுக்கு மெத்தை இல்லை, பாப்பாங்கெல்லாம் உச்சா பெஞ்சிருவாங்க, அதனால் பெட்டு வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்றதுனால சரி கட்டில் பெட்டு வேணாம், நமக்கு இன்னும் கொஞ்சம் பெரியவங்களானாங்கன்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதனால் பெட்ஷீட் தான் போடுறது. பாருங்கள், பெட்ஷீட்டை எப்படி கீழே பாருங்கள் எப்படி போட்டு வச்சுருக்காங்கன்ட்டு. அதை போட்டு வச்சுட்டு இப்போ வந்து அவங்க வந்து பெட்டு மேலே பெட்டை விரித்து போடுறாங்களாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பசங்களுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி செய்யுங்கன்னு சொல்ல மாட்டேன். அவங்களுக்கா தோணுனா வந்து செய்வாங்க, தோணலைன்னா அவங்க பாட்டுக்கு போய் விளையாடுவாங்க. இதில் வந்து ரொம்ப சண்டி பிடிக்கிறது வந்து எங்கள் பெரிய பாப்பா தான். அவள் கூட இப்போ வர வர எங்களோட கஷ்டத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கேட்குறா. அவள் என்கிட்ட சொல்கிறா, அம்மா நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும் தானம்மா, இல்லாததுக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாது தானே அப்படின்னு சொல்லிட்டு அவளே என்கிட்ட வந்து காலையில் சொல்கிறா ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நம்ம அவளுக்கு 7 வயசு தான் ஆகுது. நம்மளோட வீட்டு சூழ்நிலையை அவள் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டா. அதனால் சரி நான் அவளுக்கு தெரிஞ்சிருக்கு வீட்டு கஷ்டம் என்னான்ட்டு. அதனால் அவள் வந்து அவ்வளோ தெரிஞ்சதுனால தான் வந்து என்கிட்ட கேட்குறா. தெரியலனா வந்து கேட்டிருக்க மாட்டாள்ல ஃப்ரெண்ட்ஸ். நான் உன் தான் அப்பா கிட்ட எதுவும் கேட்க மாட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. ஆனால் அப்படி தான் சொல்லுவாள். ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகட்டும், ஸ்டார்ட் பண்ணிடுவா ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பேனா வேணும், பென்சில் வேணும், நோட்டு வேணும், புக்கு வேணும், பேகு வேணும், வாட்டர் can வேணும், எது தான் வேணும் ஸ்டார்ட் பண்ணிவிடுவா. அதை வரைக்கும் தான் கேட்டு சண்டி பண்ணுவாளே தவிர மற்றபடிக்கு எந்த பொருளையும் வீட்டில் கேட்டு சண்டியும் பண்ண மாட்டா. என்ன தான் மாட்ட விடுவா அவங்க அப்பா கிட்ட கூட. அப்பா அம்மா தான் சொல்லுச்சு, நீ போய் அம்மாவை கேளுப்பா, அம்மா தான் இப்படியெல்லாம் போய் கேளு, அப்போ தான் உங்கள் அப்பா வாங்கி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன தான் சொல்லுவாளே தவிர அவள் வந்து அவளாக மனசு வந்து கேட்க மாட்டா ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு வாட்டி அவளுக்கா மனசு வந்து கேட்குவா. ஆனால் மாட்ட விட்றது என்னவோ என்ன தான் மாட்ட விடுவாங்க இவங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டு பசங்க அவங்க கேட்டு உங்களை மாட்ட விட்டுருக்காங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உண்மைன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட வீடியோவுக்கு.
Bye Tata, see you.
ம்.
Bye Tata, see you.